அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்களுடைய படங்களை வீட்டில் வைத்து வணங்கலாமா என கேள்வி கேட்டிருக்கிறார். இது பல பேர் பல சந்தேகங்களை, பயங்களை உருவாக்கி விடுகிறார்கள். சிலர் அவ்வாறு படங்களை வைத்து வணங்கக்கூடாது, அதனால் உங்களுக்கு தீமைகள் நடைபெறும், நல்லது நடக்காது என்றெல்லாம் சொல்லுகின்ற அறிவிலித்தனமான மக்கள் இருக்கிறார்கள். நாம் வீட்டில் பல கடவுள் படங்களை வைத்து வணங்கி வருகிறோம் இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு வீட்டிலும் பத்து பதினைந்து கடவுளுடைய படங்கள் அவர்களுடைய பூஜை ரூமில் இருக்கிறது. முருகர் இருக்கிறார், விநாயகர் இருக்கிறார், சிவன் இருக்கிறார், பெருமாள் இருக்கிறார். பத்தாத்துக்கு நமக்கு எந்தெந்த கடவுள் எங்கெங்கே நம்ம டூர் போகிறோமோ அந்தந்த கடவுள் கோயிலுக்கு போனால் அங்கே இருக்கிற படங்களை எல்லாம் வாங்கி வந்து வீட்டினுடைய பூஜை அறை முழுவதும் அந்த படங்களை மாட்டி வைத்து வணங்குகிறோம் இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் கண்ணால் பார்த்திருக்கிறீர்களா? யாராவது நீங்கள் வணங்குகிறவர்கள் முருகனை பார்த்துக்கிறீங்களா? விநாயகனை பார்த்துருக்கிறீங்களா? சிவனை பார்த்துருக்கிறீங்களா? பெருமாளை பார்த்துருக்கிறீங்களா? அம்மனை பார்த்துருக்கிறீங்களா? யாரையாவது பார்த்துருக்கிறோமா? அப்போ ஏன் வணங்குகிறீர்கள்? கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையின் மூலமாக தான் அந்த படங்களை வைத்து நாம் வணங்குகிறோம் இல்லையா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் யாரும் படங்களை வைத்து வணங்குவதில்லை. நாத்திகவாதிகள் யாரும் படங்களை வைத்து வணங்குவதில்லை. அப்போ ஒரு நம்பிக்கை, நம் முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த நம்பிக்கையின் காரணமாக நம்ம அந்த படத்தை வச்சு வணங்கினா நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்று நம்புகிறோம் இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்களை யாரும் நம் கண்ணால் பார்த்தது இல்லை. ஆனா உங்களுடைய வீட்டில் இறந்து போயிருக்கின்ற உங்களுடைய தாயோ தகப்பனோ அண்ணனோ அல்லது பாட்டனோ அல்லது பாட்டியோ அல்லது மனைவியோ அல்லது கணவனோ யாரோ ஒருவர் உங்கள் வீட்டில் இறந்து போயிருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம்.
அவருடைய படங்களை வைத்து வணங்குவதில் எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படாது, நன்மைகள் தான் அதிகமாக ஏற்படும். எப்படி குருஜி? பார்க்காத கடவுளுடைய படங்களை எல்லாம் நம்பிக்கையின் பேரில் வைத்து வணங்குகிறீர்கள். ஆனால் இவர்களெல்லாம் பார்த்தவர்கள், நீங்கள் கண்ணால் கண்டுகளித்தவர்கள், அவர்களோடு பழகியவர்கள், அவர்களோடு உறவாடியவர்கள், அவர்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்தவர்கள், உங்களுடைய வாழ்விற்காக, வளத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, ஆனந்தத்திற்காக பல ஆண்டுகள் உங்களுடனே இருந்து பழகியவர்கள். அவர்களுடைய படங்களை வைத்து வணங்குவதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமே தவிர தீமைகள் ஏற்படாது. சரி, அதே பூஜை ரூமில் நீங்கள் சீரடி சாய்பாபா படம் வைக்கிறீங்க, ராகவேந்திரர் படம் வைக்கிறீங்க, ரமண மகரிஷி படம் வைக்கிறீங்க, அதே போல் வந்து பல்வேறு மகான்களுடைய படங்களை வைத்து வணங்குகிறீர்கள் இல்லையா? இந்த மகான்கள் எல்லாம் கண்ணால் கண்டவர்கள். கண்ணால் காணாத கடவுள்களை வைத்து வணங்குகிறோம். கண்ணால் கண்ட மனிதனாக பிறந்து இப்பூமியில் வாழ்ந்து வந்த மகான்களுடைய படங்களை வைத்து வணங்குகிறோம் இல்லையா? இப்ப இந்த மகான்களின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? அவர்களெல்லாம் நமக்கு நன்மையை செய்வார்கள், தெய்வ அவதாரங்களாக அவதரித்தவர்கள் என்று தானே எண்ணி அவர்களை நாம் வணங்குகிறோம். ஆனால் அவர்களை யாரும் நம்ம போய் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் பார்த்த மக்கள் உலகில் இருக்க இருக்கிறார்கள். இந்த பூமியில் அவர்கள் பிறந்து வாழ்ந்தவர்கள். அப்போ அவர்களை வச்சு வணங்குறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு நன்மைகள் தானே கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வணங்குகிறீர்கள். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்களை படங்களை வைத்து வணங்குவதால் எந்த விதமான தோஷங்களும் கிடையாது, எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது, உங்களுக்கு நன்மைகள் தான் தரும். ஏன்? அந்த படங்களை நீங்கள் ஒரு ஆண்டு அவர் இறந்ததிலிருந்து ஒரு ஆண்டு காலத்திற்கு தினந்தோறும் வணங்கி வர வேண்டும். எப்படி வணங்கணும்? எல்லா கடவுள்களையும் எப்படி வணங்குறீங்களோ அவர்களையும் அதே போல தான் வணங்க வேண்டும். ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து, ஊதுவத்தியை வைத்து நாம் அவர்களோடு தொடர்பு கொள்ளலாம். அந்த ஒரு ஆண்டு காலம் அவர்கள் ஆன்ம உலகில், ஆவி உலகில் அவர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய நினைவுகளோடு தான் அவர்கள் இருப்பார்கள். நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல விதமான செயல்கள், நல்ல விதமான பலன்கள், நல்ல செயல்கள் எல்லாம் ஏற்படும். யார் மூலமா? அவர்கள் வந்து ஆசீர்வதிப்பதின் மூலமாக, அவர்கள் அங்கிருந்து உங்களுக்கு பிளஸ்ஸிங் பண்ணுவதின் மூலமாக உங்களுக்கு எந்த தீய சக்திகள் உங்களை நெருங்காதவாறு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும்.
இப்போ பெரிய பெரிய அரண்மனைகளில் போய் பார்க்கிறோம். மைசூர் மகாராஜா பேலஸு, அதுபோல் பெரிய பெரிய அரண்மனைகளில் பல ஆண்டுகளாக பல பிறவிகளாக வாழ்ந்த மன்னர்களுடைய படங்களை வரிசையாக வைத்து வணங்குவதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த மன்னர் பரம்பரைக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? சரி, மத தலைவர்களுடைய, அரசியல் கட்சி தலைவர்களுடைய படங்களை வைத்து அவரவர்கள் ரசிகர்கள் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் வைத்து வணங்குவதை பார்க்கிறோம். அண்ணா பிறந்த நாளுக்கு எல்லாரும் மாலை போட்டு வணங்குறோம். எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு எல்லாரும் மாலை போட்டு வணங்குறோம். காந்தி பிறந்த நாளுக்கு எல்லாரும் மாலை போட்டு வணங்குறோம். இவர்களெல்லாம் மனிதர்களாக இருந்தவர்கள் தான். அவர்களெல்லாம் வீட்டில் வைத்து வணங்குகிறோம் இல்லையா? அவர்களையெல்லாம் வணங்கும் போது உன்னுடைய இரத்த சம்பந்தமான, உன்னோடு எப்போதும் உன்னுடைய அக்கறையில் பாசம் உள்ள அன்பால் வாழ்ந்த அவர்களை வைத்து நீங்கள் வணங்குவதின் மூலமாக ஹண்ட்ரட் சதவிகிதம் நூறு சதவிகிதம் இவர்களுக்கெல்லாம் கிடைக்கின்ற நன்மையை விட இவர்களின் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உளவியல் ரீதியாக, மனோவியல் ரீதியாக நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனையுடைய அலைவரிசையானது, மன அலைவரிசையானது பிரபஞ்சத்திற்கு மேலே இருக்கின்ற அவர்களுடைய ஆன்மா உலகில் இருக்கின்ற அந்த ஆன்மாக்களோடு அது தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரேயரை அது கேட்கும்போது அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள், ஆனந்தம் அடைகிறார்கள். அப்போது அவர்கள் தன்னுடைய இரத்த சம்பந்தமான தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை எப்போதும் நல்லதனமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற அன்பின் காரணமாக அங்கிருந்து அவர்கள் தருகின்ற ஆசீர்வாதங்களும் பாதுகாப்புகளும் நமக்கு நல்ல வாய்ப்புகளை, நல்ல விதமான உடல் ஆரோக்கியத்தை, எவ்விதமான விபத்துக்கள் ஏற்படாமல், எவ்விதமான தீய சக்திகள் நம்மை வந்து நெருங்காமல், எந்த விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் நம்மை நெருங்கிவிடாமல் அவர்கள் ஒரு வருட காலத்திற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு இருந்து அவர்கள் வழி நடத்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆக முன்னோர்களை வீட்டில் வைத்து வணங்குவது, படங்களை வைத்து வணங்குவது நன்மை தருமே தவிர எந்த விதமான பாதிப்புகளும் நிச்சயமாக தராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்ததா? சந்தோஷம்.